10 அமைச்சர்கள் இலக்கா மாற்றம். மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வந்ததும் அமைச்சரவை மாற்றியமைக்க முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டமிட்டு இருப்பதாக தொடர்ந்து தகவலாக வருகிறது. அந்த வரிசையில் தற்போது தேர்தலில் கடமைக்கு பணியாற்றியவர்கள் சரிவர செய்யப்படாத அமைச்சர்கள் 10 பேர் பட்டியலை தயாரித்து உள்ளதாகவும், அவர்களின் விழாக்காவை மாற்ற முதல்வர் திட்டமிட்டு இருப்பதாகவும் புது தகவல் வெளியாகி உள்ளது.
தீபக் ராஜா படுகொலை வழக்கில் 4 பேர் கைது. பசுபதி பாண்டியன் ஆதரவாளர் தீபக் ராஜா படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியது. இச்ச சம்பவத்தால் தென் மாவட்டங்களில் பதட்டமான சூழ்நிலை நிலவிய நிலையில் கொலை தொடர்பாக சரவணன் ஐயப்பன், தம்பன் ஐயப்பன் ஆகிய 4 பேரை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். இதில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் நவீன் பெயர் இடம் பெறவில்லை. இதனால் அவர் கைது செய்யப்பட்டாரா இல்லையா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
பாஜக பாமக கூட்டணியில் புகைச்சல். மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து பாமக போட்டியிட்டது. இதில் புகழேந்தி எம்எல்ஏ மறைவால் விக்கிரவாண்டிக்கு அறிவிக்கப்பட்ட இடைத்தேர்தலில் போட்டியிடுவதாக பாமக அறிவித்தது. ஆனால் பாஜகவை கலந்து யோசிக்காமல் இவ்வாறு அறிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் இரண்டு கட்சிகளிடமும் புகைச்சல் நிலவுவதாகவும் ஒருவேளை பாஜகவும் தனது வேட்பாளர் நிறுத்தலாம் என்று சொல்லப்படுகிறது. பிரச்சாரத்தில் குறிவைக்கப்படும் பாகிஸ்தான் சீனா. மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் பேசும் பிரதமர் மோடி, ராஜ்நாத் சிங், அமித் ஷா உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்போம் என கூறுகின்றனர். டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் சீனா பகுதி மீட்போம். இதுபோல் தேர்தல் பிரச்சாரத்தில் வழக்கத்தை விட இந்த முறை பாகிஸ்தான் சீனா குறித்தும் தேசியவாதம் குறித்தும் தலைவர்கள் அதிகம் பேசி வருகின்றனர். அரையிறுதிக்கு முன்னேறிய PV Sindhu. Malaysia master badminton தொடரின் காலிறுதி சிந்து அபார வெற்றி பெற்றுள்ளார். சீனா வீராங்கனை கனியூவிற்கு எதிரான போட்டியில் சிந்து அபார விளையாடி முதல் செட்டை கைப்பற்றினார். அதன்பின் இரண்டாவது செட்டில் தோல்வி அடைந்த அவர் மூன்றாவது செட்டில் 21-12 என்ற பள்ளி கணக்கில் வென்று அரை இறுதிக்கு முன்னேறினார். கடந்த மாதம் ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டியில் இவரிடம் சிந்து தோல்வி அடைந்தனர்.